நமது வாழ்க்கையில் நாங்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஏதோ கிடைப்பதை கொண்டு போதுமாக்கிக் கொள்ள வேண்டும். கிடைக்கிறது கொண்டு நாங்கள் போதுமாக்கிக் கொள்ள வேண்டும். அதை வைத்துக் கொண்டு நாங்கள் நமக்கு மேலாக இருக்கிற ஒரு செய்தி யோசிப்போமாக இருந்தால் நிச்சயமாக இந்த உலகிலும் நாங்கள் நிம்மதியுள்ளவர்களாக வாழ முடியாது, மறுமையிலும் நிம்மதியாக வாழ முடியாது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியை சொன்னார்கள், சொல்லி நிறைவு செய்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஒவ்வொரு இறை விசுவாசிகளும் ஒவ்வொரு மூமின்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு ஹதீஸ் என்ன கேட்டார். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உங்களுக்கு மேலே இருக்கிறவங்களை விட நமக்கு மேலே ஒரு ஆள் இருப்பார், அவரை நீங்க எப்போதுமே பார்க்காதீங்கன்னா. இப்ப நம்ம உதாரணமாக இந்த ஊர்ல ஒரு ஆளுக்கு பத்து ஏக்கர் காணி இருக்கு, நமக்கு ஒரு நாலு ஏக்கர் காணி தான் இருக்கு. நம்ம யோசிக்கிறது, ச பத்து ஏக்கர் காணி இருந்தால் அஞ்சு ஏக்கர்ல தென்னந்தோப்பும் மூணு ஏக்கர்ல கோழி ஃபார்மும் மற்ற ஒரு ஏக்கர்ல மில்லும் வச்சு விட்டுருவேன், பக்கத்து ஒரு ஏக்கர் வீடே கட்ட நம்ம யோசிக்கலாம். ஆனால் அந்த பத்து ஏக்கரை வச்சுட்டு அவர் படுற பாடம் அவருக்கு தான் தெரியும். நீங்க வேண்டாம் கேட்டு பாருங்க, உங்களை விட பொருள் எல்லாம் செல்வம் கொடுத்த ஆக்களை கேட்டு பாருங்க, வீட்டுல நிம்மதியாண்டு கணவனுக்கு இருக்க நேரம் இல்லை, அங்க பார்க்கணும் இங்க பார்க்கணும், அந்த தொழில் இந்த தொழில் இருக்கு, முட்டை வச்சு யோசிச்சு பாருங்க. ஆ முட்டை எப்போ வருது, ஒன்று முட்டை எத்தனை முட்டை வருது, இன்றைக்கு இன்றைக்கு மாலை வருது, இஷாக்கு வருது, நிம்மதியில் உறவுகளே. ஆனால் நம்ம அண்ட அண்டைக்கு வேலை செஞ்சு கூலி வேலை செஞ்சோமா, காலை ஆமாத்தியா அஜியார் இந்த போனோமா, மம்பட்டியை கொடுத்தோமா, முட்டையை குறைய கொடுத்தோமா, மகனுக்கு காசு வாங்கிட்டு வந்தோமா, வீட்டில் மனைவி சொல்லுவா தேங்கன்னு இல்லைங்க, ஆறாயிரம் வாங்குவோம், அஞ்சூறு ரூபாய்க்கு சாமான் வாங்கி போடு கொடு கடையில் நான் பாட்டு விடிஞ்சு எழுப்பி ஆஜியார் என்ன வேலையாக தான் கேட்போம். மகன் நடுராத்திரி எழுப்பி வாங்க கொண்டு போனார், முட்டை விலை குறைய போதால் ஒரே வந்து டக்குனு வா, நிம்மதியில் இல்லை விலை இரவு பன்னெண்டு மணிக்கு போல் வந்திருக்கு நிறைய பேர் முட்டை பிறக்குவாங்க, விலை குறையுது. அப்ப நிறைய பேர் நம்ம நினைக்கிற சூழல் என்ன சொன்னாங்க, உங்களுக்கு மேலே உள்ளவங்களை நீங்க பார்க்காம உங்களுக்கு கீழே நம்ம செருப்பு போட்டிருப்போம், செருப்பு இல்லாதவரை நீங்க பாருங்கன்னா அப்பாடா ஒரு ஆள் பூட்ஸ் போட்டு போறார், இருபதாயிரம் ரூபாய் பூட்ஸ், நீங்க ஒரு ஆயிரம் ரூபாய் பீட் செருப்பு, இப்ப ஆயிரத்தி முப்பது ரூபாய்க்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு குறைய செருப்பு இல்லை, சும்மா பேமெண்ட்ல ஓடி இருநூத்தம்பது ரூபாய் செருப்பு விற்கிறாங்க, ஒரு கிலோ விளையாட்டு செருப்பு வாங்கும், இல்லாட்டி போட்டா கல் கடியை போட்ட மாதிரி இருக்கு, கால் கால வளர்த்த மாதிரி அப்படி செருப்பு தான் இந்த இருநூறு அறுநூறு ரூபாய்க்கு இருக்கு. இப்ப ரசூலா சொல்றாங்க என்றால், பெரிய ஷூ போடுறவங்க நீ பார்க்காது, அது உனக்கு தேவையில்லை. ஒரு மூமின் பார்க்கணும் என்றால் நம்ம செருப்பை போடுறோம், நமக்கு பின்னால ஒருத்தர் செருப்பு இல்லாம வாழ்கிறாரே, நம்மட காலில் முள்ளு குத்தல்ல கல்லு குத்தல்ல அல்லாஹ் பாதுகாத்தான், அவரப்பா அவரை காலில் போறார், அப்பாடா அப்ப நம்ம அல்லாஹ் நமக்கு அருள் செஞ்சிருக்கிறான் என்று நம்ம என்ன செய்யணும், திருப்தி அடைய வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு வலியுறுத்தி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நமது வாழ்க்கையில் இருப்பதை கொண்டு நாங்கள் திருப்தி திருப்தி அடைவோம். கிடைக்கிற சிறிய அமலாக இருந்தாலும் அதை தொடர்ச்சியாக செய்து கொள்வோம். அதை அதனூடாக அல்லாஹ் தஆலா இந்த உலகிலும் மறுமையிலும் எனக்கு உங்களுக்கு அருள் செய்வதற்கு அல்லாஹ் போதுமானவன்.